ஜபம் என்கிற ஜப வேலைக்கு நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் வசனம் சங்கீதங்களின் சங்கீதம் வசனம் ஒன்று என்ன என்னை தப்பவியும் என் மேல் எலும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே வையும் நாம் யாவரும் கண்களை முடி தேவனை நோக்கி ஜபிப்போம் எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே புதிய ஆசீர்வாதத்தோடும் புதிய கருதியோடும் கத்தர் இந்த நாளிலே மத்தியிலே நீர் இறங்கி வந்திருக்கிற மாண்டவர ஆமாண்டவரே உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவரே அப்ப அவர்களுக்கு விரோதமா இருக்கிற சத்திருவுக்கு கத்தர் விளக்கி நீர் தப்பிக்கும்படியா நான் செபிக்கிறேன் ஆண்டவரே அன்றவரை பாவ வாழ்க்கைக்குள்ளாய் இழுத்து கொண்டு போகிற சத்திருக்களுக்கு அந்தவரை நீர் நம்முடைய போகிற விளக்கி நீர் பாதுகாக்கும்படியாக நான் செபிக்கிறேன் சுவாமி அந்தவரையே உக்கு ஸ்தோத்திரம் பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்புகிற மனிதர்களுடைய கர்ற

ஊழியத்தை செய்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு அண்டவரே அவர்களுடைய ஊழியத்துக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களே அவர்களுடைய கரங்களிலிருந்து ஒவ்வொரு ஊழியர்களையும் கத்த தப்புவித்து அண்டவரே அப்பா ஊழியர்களை கத்த நிலை நிறுத்தும்படியாய் நான் ஜெபிக்கிற சுவாமி அண்டவரே மக்கள் ஸ்தோத்திர மிஷினரிகளுக்கு கத்த நல்ல ஒரு பாதுகாப்பை நீர் அருளும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி அண்டவரே மக்கள் ஸ்தோத்திரம் அன்றைய ஊழியர்களுக்கு விரோதமாய் அன்றைய மிஷினரி இயக்கங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஆண்டவர ஒவ்வொரு ஊழியர்களின் தப்புவித்து ஆண்டவர நீர் உம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்தி எழுபடியாக நான் செபிக்கிறேன் சுவாமி அண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே கத்திர அப்படியே செய்யறீங்க அதற்காக ஸ்தோத்திரம் ஆமா ஆண்டவர் இந்த நாள் என்னோடு கூட சேர்ந்து ஜபிக்கிற உடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர சத்துருவின் கண்களுக்கு உடைய பிள்ளைகளை விலக்கி கொள்ளுங்க பொல்லாத மனிதனுடைய கரங்களுக்கு விலக்கி கொள்ளுங்க உடைய பிள்ளைகளை உரை உயர்ந்த அடைக்கலத்துல வைத்து உடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்தும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் கூடாது ஆமேன் அம்மேன்